வணக்கம். நான் டாக்டர் GR Ravindranath, பொதுச் செயலாளர், சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம். டாக்டர் AR சாந்தி, மாநில செயலாளர், சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம். டாக்டர் அஜய் முகர்ஜி, தமிழ்நாடு மருத்துவ மாணவர் சங்கத்துடைய மாநில தலைவர். டாக்டர் ஆசிக் அண்ட் ஆகாஷ், பயிற்சி மருத்துவர்கள். தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள 2553 அரசு உதவி மருத்துவர்களுக்கான பணியிடங்களை நிரப்புவதற்காக அறிவிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது. அரசு மருத்துவருடைய காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக தமிழ்நாடு அரசு மேற்கொண்டுள்ள இந்த நடவடிக்கையை எங்களுடைய சங்கங்களின் சார்பாக மனமாற வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். எனவே தமிழ்நாடு அரசு இவ்வாறு தேர்வுகளை அறிவித்திருந்தாலும் கூட, MRB மூலமாக அறிவிக்கை வெளியிட்டிருந்தாலும் கூட, அதில் எங்களுக்கு பல்வேறு கோரிக்கைகள் உள்ளன. அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் மருத்துவர் மத்தியிலே கடுமையான வேலையில்லா திண்டாட்டம் உருவாகியிருக்கின்றது. கடந்த 2018க்கு பிறகு 2023இல் தான் MRB தேர்வு நடத்தப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் MRB தேர்வு நடத்தப்படுவதில்லை. எனவே 2023இல் கடைசியாக MRB தேர்வு 2018க்கு பிறகு 5 ஆண்டுகள் கழித்து நடத்தப்பட்டது. 2023ஆம் ஆண்டு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக MRB மூலமாக நடத்தப்பட்ட அந்த தேர்விற்கு தமிழ்நாட்டில் 25,000 மருத்துவர்கள் அப்ளை செய்தார்கள், விண்ணப்பித்தார்கள். எனவே எந்த அளவிற்கு கடுமையான வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அந்த 25,000 பேரில் ஏறத்தாழ 18,000 பேர் தேர்வுகள் எழுதினார்கள். எனவே வெறும் 1021 பணியிடங்களுக்கு 25,000 டாக்டர்ஸ் விண்ணப்பித்தார்கள். அதில் 17,500க்கு மேலே மேற்பட்ட மருத்துவர்கள் அந்த தேர்வை எழுதினார்கள் சொன்னால் தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு மருத்துவர் மத்தியில் கடுமையான வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனவே இப்படிப்பட்ட சூழலில் இந்த MRB தேர்வில் 2553 அரசு மருத்துவர்களுக்கான பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. அதற்கான அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த தேர்வுக்கான விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாளாக மே மாதம் 15ஆம் தேதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனவே இப்படிப்பட்ட சூழலில் இந்த மே மாதம் 15ஆம் தேதி இறுதி தேதி என்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் தற்பொழுது பயிற்சி மருத்துவத்தை மேற்கொண்டு வரக்கூடிய ஹவுஸ் சர்ஜன்ஸ் ஏறத்தாழ 8,000 பேர் இருக்காங்க. இந்த 8,000 பேர் தேர்வு எழுத முடியாத நிலை இருக்கிறது. ஏன்னா பயிற்சி மருத்துவத்தை முடித்த பிறகு தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்த பிறகுதான் அவர்கள் தேர்வுக்கே விண்ணப்பிக்க முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட சூழலில் இந்த தேர்வுக்கு அந்த 8000 பேரும் விண்ணப்பிக்க விருப்பப்படுகிறார்கள் என்று சொன்னால், கடுமையான வேலையில்லா திண்டாட்டம் இருக்கின்ற பொழுது, ஒவ்வொரு ஆண்டும் எம்ஆர்பி தேர்வு நடத்தப்படாத சூழல் இருக்கின்ற பொழுது, வேலை இன்மை அதிகரிக்கின்ற ஒரு காலகட்டத்தில், வேலைவாய்ப்பு சுருங்குகின்ற ஒரு காலகட்டத்தில் இந்த 8000 மருத்துவர்களும் பயிற்சி மருத்துவர்களும் இந்த தேர்வை எழுத வேண்டும் என்று விருப்பப்படுகிறார்கள். ஆனால் பயிற்சி மருத்துவத்தை மே மாதம் 21ஆம் தேதி தான் முடிக்கிறார்கள். எனவே அவ்வாறு முடித்த பிறகு ஒரு 3-4 வாரங்கள் இருந்தால் போதும், அவர்கள் வந்து தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்துவிட்டு அவர்களும் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும். எனவே மே மாதம் 15ஆம் தேதி இறுதி நாள் என்பதற்கு பதிலாக ஜூன் மாதம் 30ஆம் தேதியை இந்த தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாளாக தமிழ்நாடு அரசு கால நீட்டிப்பு செய்தால் அதன் மூலமாக பயிற்சி மருத்துவத்தை தற்பொழுது மேற்கொண்டு வரும் 8000 பயிற்சி மருத்துவர்களும் அப்ளை செய்ய முடியும், அவர்கள் பயனடைவார்கள். எனவே மனித நேயத்தோடு தமிழ்நாடு அரசு இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். எனவே இந்த 8000 பேரும் விண்ணப்பிக்கக்கூடிய வகையில் அந்த இறுதி தேதியை மே மாதம் 15ஆம் தேதி என்பதிலிருந்து ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்கு கால நீட்டிப்பு செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசையும் எம்ஆர்பியையும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதே போலவே தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் தேர்தல் நடந்து வருகிறது. எனவே தேர்தல் நடக்கக்கூடிய காலகட்டத்திலேயும் எம்ஆர்பி தேர்வை நடத்த முடியாது. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வந்து கால நீட்டிப்பு செய்வதனால எந்த விதமான பாதிப்பும் இல்லை. கால நீட்டிப்பு செய்வதனால யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் வராது. 8000 பயிற்சி மருத்துவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். எனவே 8000 மருத்துவர்களும் திருப்தி அடைவார்கள். எனவே அதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு உடனடியாக அந்த கால நீட்டிப்பை வழங்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் இப்போ எம்ஆர்பி தேர்வு நடத்தப்படுகின்ற பொழுது அந்த தேர்வை ஒரே நாளில் ஒரே செஷன் நடத்தாமல் அதற்கு மாறாக பல்வேறு கட்டங்களாக பல்வேறு செஷன்ஸில் நடத்துகிறாங்க. காலையில் ஒரு கொஸ்டின் பேப்பர், மாலையில் ஒரு கொஸ்டின் பேப்பர் என்ற அடிப்படையில் தொடர்ந்து நடத்தப்படுகிறது. எனவே அதன் காரணமாக நார்மலைசேஷன்ற ப்ராசஸ் நடத்தப்பட வேண்டியுள்ளது. இதில் வந்து ஐயங்கள் ஏற்படுகிறது. எனவே இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் ஒரே நாளில் தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கு. நாளைக்கு கூட இந்தியா முழுவதும் நீட் தேர்வு நடத்தப்பட உள்ளது. அதில் 25 லட்சம் பேர் அந்த நீட் தேர்வை எழுதுறாங்க. அவ்வாறு இருக்கின்ற பொழுது 35,000 பேர் அதிகபட்சம் போனால் அந்த எம்ஆர்பி தேர்வை தமிழ்நாடு டாக்டர்ஸ் எழுதுவாங்க. இந்த 35,000 பேருக்கு ஒரே நாளில் ஒரே செஷனில் தேர்வு நடத்த முடியும், தொழில்நுட்பம் இருக்குது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒரே செஷனில் ஒரே நாளில் ஒரே தவணையில் தேர்வை நடத்துவதற்கு பதிலாக காலை மாலை என்று மாற்றி மாற்றி வெவ்வேறு வினாத்தாளில் தேர்வு நடத்துவது என்பது சரியாக இருக்காது. எனவே அந்த கோரிக்கையை ஏற்று ஒரே செஷனில் ஒரே நாளில் ஒரே தவணையில் ஒரே கொஸ்டின் பேப்பரோட அந்த தேர்வுகளை நடத்த வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல் எம்ஆர்பி தேர்வில் இப்போ தமிழ் பேப்பர் உண்டு. இந்த தமிழ் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா கடினமான பேப்பராக இருக்கிறனால பல பேர் ஃபெயில் ஆகிடுறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்த, தமிழ் மீடியத்தில் படித்த மருத்துவர்களுக்கும், அதே போலவே தமிழ் மொழியை ஒரு மொழி பாடமாக எடுத்து படித்து 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மருத்துவர்களுக்கும் இந்த தமிழ் தேர்வு அவசியம் இல்லை. 10ஆம் வகுப்பு ஸ்டாண்டர்டில் தமிழ் தெரியணுங்கிறது தான் எம்ஆர்பி தேர்வில் உள்ள தமிழ் பேப்பருடைய அதனுடைய நோக்கம். எனவே 10th standard அளவுக்கு தான் கேட்கப்படுகிறது, கேட்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய மருத்துவர்கள் 10th வரையும் தமிழ் மீடியத்தில் படித்து பாஸ் பண்ணியிருந்தாலோ அல்லது தமிழ் மொழியை ஒரு மொழி பாடமாக எடுத்து படித்திருந்து அதில் தேர்ச்சி பெற்றிருந்தார்களோ அவர்களுக்கு இந்த எம்ஆர்பி தேர்வில் தமிழ் தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்கு வழங்க வேண்டும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதன் பிறகு இந்த தமிழ் தேர்வையே ஏதோ பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ் கேள்வி கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அதில் நல்ல மெடிக்கல் டாக்டர்ஸ், நல்ல மெடிக்கல் நாலேஜ் உள்ள டாக்டர்ஸ் கூட இந்த தமிழ் லாங்குவேஜில் பாஸ் பண்ணாதனால அவருடைய பேப்பரே, அந்த சப்ஜெக்ட்ஸ் பேப்பரே திருத்தம் அடைகிறாங்க. அப்போ அவங்களால அரசு வேலைவாய்ப்பு வர முடியவில்லை. எனவே இது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குகிறது. எனவே எம்ஆர்பியும் சரி, தமிழ்நாடு அரசும் சரி, நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல் அது நாங்கள் 10th வரையும் தமிழ் மீடியத்தில் படித்திருந்தாலும் அல்லது மொழிப்பாடமாக படித்திருந்தாலும் அவர்களுக்கு எம்ஆர்பியில் தமிழ் தேர்வு அவசியம் இல்லை. அதே போலவே அந்த தேர்வை, தமிழ் தேர்வை மிக கடினமாக நடத்துவதையும் அந்த எம்ஆர்பி கைவிட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் நார்மலைசேஷன் ப்ராசஸ் இல்லாமல் இருக்கணும்னாக்கா ஒரே நாளில் ஒரே தேர்வாக நடத்துங்கிறத நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம். அப்புறம் இந்த எம்ஆர்பி தேர்வில் மிக முக்கியமான ஒரு குளறுபடி நடக்க கடந்த காலத்தில் நடந்துச்சு. தேர்ச்சி பெற்றவர்களுடைய லிஸ்ட்டை போடுறப்ப அதில் வந்து தேர்ச்சி பெற்றவருடைய அல்லது அரசு மருத்துவராக தெரிவு செய்யப்பட்டவர், தோராயமாக தெரிவு செய்யப்பட்டவருடைய பேரை பட்டியலாக போடுறாங்க. அந்த பெயர் பட்டியல் வெளியிடும் பொழுது அவருடைய பொதுவான ரேங்க்கு அதை போடுறதே இல்லை, ஜென்ரல் ரேங்கு போடுறதில்லை. அதே பிறகு பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி ரேங்க் சொல்லக்கூடிய அந்த வகுப்புவாரி இடஒதுக்கீடு ரேங்கே போடுறதில்லை. அப்போ இதனால் என்ன வருதுனாக்க, தமிழ்நாட்டில் அரசு மருத்துவர் உதவி பணியிடங்களுக்கு 69% இடஒதுக்கீடு அடிப்படையில் மருத்துவர்களை நியமித்துள்ளார்களா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க முடியல. கடந்த காலத்தில் இந்த பிரச்சனை எழுந்தது, நாங்கள் தலையிட்டதுனால சரி பண்ணாங்க. எனவே இந்த குளறுபடியை போக்குவதற்கு அந்த ரேங்க் லிஸ்ட்டை வெளியிடுகிற பொழுது, தெரிவு செய்யப்பட்டவருடைய பட்டியலை வெளியிடுகிற பொழுது அவர் தெரிவு செய்யப்பட்ட மருத்துவருடைய பெயர், அவங்களுடைய ஜென்ரல் ரேங்க்கு, கம்யூனிட்டி ரேங்க்கு உட்பட்ட அனைத்து விவரங்களையும் முழுமையாக அந்த பட்டியலில் வெளியிட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். அதன் மூலமாக 69 விழுக்காடு இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டு உள்ளதா இல்லையா என்பதை நாம் கண்காணிக்க முடியும், கண்டறிய முடியும், உறுதி செய்ய முடியும். எனவே அதையும் தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கடுத்து மிக முக்கியமாக இன்றைக்கு வேலையில்லா திண்டாட்டம் மிக அதிகமாக அதிகரித்து வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் மருத்துவர்களை தற்காலிக அடிப்படையிலும் ஒப்பந்த அடிப்படையிலும் அவுட் சோர்சிங் முறையிலும் நியமிப்பது என்பது வேலையில்லா திண்டாட்டத்தை மேலும் மேலும் அதிகரிக்குமே ஒழிய அது குறைக்காது.
இந்தியாவில் பொதுவாக வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து வருகிறது. கடந்த 47 ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு பொதுவாக எல்லா துறையை சார்ந்த எல்லா துறையிலுமே வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்துள்ளது. அதே போல மருத்துவர்களுடைய வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்துள்ளது, கடுமையாக உள்ளது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழலில் மருத்துவர்களை தற்காலிக அடிப்படையிலும் ஒப்பந்த அடிப்படையிலும் அவுட் சோர்சிங் அடிப்படையிலும் நியமிப்பதை உடனடியாக ஒன்றிய அரசும் மாநில அரசும் கைவிட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கடுத்து ஓய்வு பெறும் வயதை அதிகரிக்கக்கூடாது. ஏற்கனவே ஒன்றிய அரசு அதிகரித்திருக்கிறது, மாநில அரசு ஏற்கனவே அப்படிப்பட்ட முடிவெல்லாம் எடுத்தார்கள். எனவே 58 வயது ஆன மருத்துவர்கள் ஓய்வு பெறுகிறார்கள் என்று சொன்னால் அந்த ஓய்வு பெறும் வயதை 60ஆவோ அதுக்கு மேலோ உயர்த்துவது என்பது இளம் மருத்துவருடைய வேலைவாய்ப்பை பறிக்கின்ற செயலாகும். அது அப்பட்டமான தொழிலாளி விரோத போக்காகும். எனவே மருத்துவருடைய ஓய்வு பெறும் வயதை உயர்த்தக்கூடாது என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். ஒன்றிய அரசாங்கம் மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றக்கூடிய பேராசிரியருடைய ஓய்வு பெறும் வயதை 75ஆக உயர்த்தியுள்ளது. 75ஆக பேராசிரியர் வயதை உயர்த்திய காரணமாக தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு இந்தியாவில் உள்ள பல்வேறு தனியார் மருத்துவ கல்லூரிகள் எல்லாம் 75 வயது வரை பேராசிரியர் பணியாற்றி வருகிறார்கள். இதுவும் இளம் டாக்டர் வேலைவாய்ப்பை பறிக்கிறது. எனவே இப்படிப்பட்ட உயர் வயது இந்த 75 வயது என்பதனை குறைத்து அதை 60 வயது அல்லது 65 வயதாக குறைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் ஓய்வு பெற்ற மருத்துவர்களை வைத்து பல மருத்துவமனைகளில் கான்ட்ராக்டில் போடுறாங்க. இப்போ நம்ம அருகில் இருக்கக்கூடிய ஓமந்தூரார் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் ஓய்வு பெற்ற மருத்துவர் வேலை செய்து வருகிறார்கள் கான்ட்ராக்ட் அடிப்படையில். இது அங்கு பணியாற்றக்கூடிய இளம் டாக்டர் வேலைவாய்ப்பை பறிக்கிறது. ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி, ஓமந்தூரார் உயர் சிறப்பு மருத்துவமனை போல தமிழ்நாட்டில் பல்வேறு அரசு மருத்துவமனைகளிலும் கூட இன்றைக்கு ஓய்வு பெற்ற மருத்துவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது இளம் டாக்டருடைய வேலைவாய்ப்பை பறிப்பதோடு மட்டுமல்லாமல் அவருடைய பதவி உயர்வை இது மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கிறது. எனவே உடனடியாக தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் ஓய்வு பெற்ற மருத்துவர்கள் இன்றைக்கு பணிபுரிந்து வருகின்றார்கள். அவர்களை உடனடியாக அந்த பணியிலிருந்து தமிழ்நாடு அரசு விடுவிக்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். இது இளம் டாக்டருடைய வேலைவாய்ப்பை பறிப்பதன் காரணமாக ஓய்வு பெற்ற மருத்துவர்கள் அரசு மருத்துவரை பணிபுரிந்தால் அவருடைய பணியிலிருந்து அவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு அரசு சமூக நீதியை காக்கக்கூடிய அரசாங்கம். எனவே சமூக நீதியை காக்கக்கூடிய அரசாங்கம் இளம் மருத்துவருடைய வேலைவாய்ப்பை பறிப்பது என்பது ஏற்புடையது அல்ல. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த ஓய்வு பெற்ற மருத்துவர்களை பணியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல தமிழ்நாட்டில் பல்வேறு அரசு மருத்துவமனைகளையும் இன்றைக்கு நோயாளிகளுடைய எண்ணிக்கைக்கேற்ப மருத்துவர்கள் இல்லை. அதன் காரணமாக நோயாளிகளும் சிரமத்துக்குள்ளாகிறார்கள். அதே சமயத்தில் இளம் மருத்துவர்களும் வேலைவாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. எனவே அரசு மருத்துவமனைகளுக்கு வரக்கூடிய இன்றைக்கு வரக்கூடிய நோயாளிகளுடைய எண்ணிக்கைக்கேற்ப புதிய பணியிடங்களை உருவாக்க வேண்டும். புதிய அரசு மருத்துவர் பணியிடங்களை உருவாக்க வேண்டும். அதன் மூலமாக வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய பல மருத்துவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்க முடியும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதே போலவே அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இன்றைக்கு மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கேற்ப என்எம்சி, தேசிய மருத்துவ ஆணையம், பேராசிரியர்கள், உதவி பேராசிரியருடைய பதவி இடங்களை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அதிலும் மிகப்பெரிய குறைபாடு இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகளிலும் பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் உள்ளிட்ட பதவியிடங்களை மாணவருடைய எண்ணிக்கைக்கேற்ப உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதன் மூலமாக பல இளம் மருத்துவர்களுக்கு பேராசிரியர், உதவி பேராசிரியர் பதவியில் கிடைக்கும். அதுக்கடுத்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் வரக்கூடிய நோயாளிகளுடைய எண்ணிக்கைக்கேற்ப அங்கும் மருத்துவர்கள் நியமிக்க வேண்டும். அவர்கள் பேராசிரியர்கள் மாதிரி இல்லை, அவர்கள் மருத்துவர்கள். எனவே அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்குவதற்காக நோயாளிகளுடைய எண்ணிக்கைக்கேற்ப உரிய பணியிடங்களை உருவாக்கி, புதிய பணியிடங்களை உருவாக்கி அங்கும் மருத்துவர்களை நாங்கள் நியமிக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கடுத்து இன்றைக்கு இந்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் மாவட்ட மருத்துவமனைகளில் முதுநிலை மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களை 3 மாதங்கள் கட்டாயமாக பணியாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி அதற்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறது. எனவே மாவட்ட மருத்துவமனை, வட்டார மருத்துவமனை, பிரைமரி ஹெல்த் சென்டர், அதே போல துணை சுகாதார நிலையங்கள் உள்ளிட்ட மாவட்ட சுகாதார இயக்கத்தில் வரக்கூடிய பல்வேறு மருத்துவமனைகளிலும் இன்றைக்கு முதுநிலை மருத்துவ மாணவர்கள் 3 மாதங்கள் தங்கள் படிப்பு காலத்தின் பொழுது வேலை செய்யக்கூடிய, கட்டாயமாக வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை உருவாகியிருக்கிறது. அவ்வாறு வேலை செய்யாவிட்டால் ஒரு தேர்வு எழுத முடியாது. அவ்வாறு வேலை செய்தார்கள் என்பதற்கு சாட்டிஸ்ஃபேக்டரி சான்றிதழ் கொடுக்கணும். எனவே அந்த டிஸ்ட்ரிக்ட் ரெசிடென்ஷியல் ப்ரோக்ராம் என்று சொல்லக்கூடிய அந்த டிஆர்பியில் பணியாற்றினால்தான் அவர்கள் தேர்வு எழுத முடியும். இந்த முறை என்பதும் இளம் மருத்துவருடைய வேலைவாய்ப்பை மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கிறது. இது இளம் மருத்துவருடைய வேலைவாய்ப்பை பறிக்கின்ற மிக மோசமான தொழிலாளர் விரோத போக்காகும். எனவே மாவட்ட மருத்துவமனை, வட்டார மருத்துவமனை, பிரைமரி ஹெல்த் சென்டர், துணை சுகாதார நிலையம் உள்ளிட்ட மாவட்ட சுகாதார இயக்கத்துக்கு கீழ் வரக்கூடிய மருத்துவமனைகளில் புதிய மருத்துவர்களை நியமிப்பதற்கு பதிலாக, புதிய பணியிடங்களை உருவாக்குவதற்கு பதிலாக முதல்நிலை மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களை வைத்துக் கொண்டே பணிகளை வாங்கிவிடலாம், நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்கிவிடலாம் என்று சொன்னால் அது அப்பட்டமான ஒரு தொழிலாளி விரோத போக்காகும். இளம் மருத்துவருடைய வேலைவாய்ப்பை பறிக்கின்ற செயலாகும். இதுவும் நோயாளிகளுடைய நலனுக்கு எதிரானதாக இருக்கிறது. எனவே நோயாளிகளுக்கு நல்ல சிகிச்சை கிடைக்க வேண்டும் சொன்னால் முதல்நிலை மருத்துவ படிப்பை முடித்த, பயிற்சி பெற்ற தகுதி வாய்ந்த மருத்துவர்களை நியமிப்பது மூலமாகத்தான் மாவட்ட மருத்துவமனை, இதர மருத்துவமனைகளையும் தரமான சிகிச்சை நோயாளிகளுக்கு கிடைக்கும். எனவே முதல்நிலை மருத்துவ படிப்பை படிக்கக்கூடிய மாணவர்களை வைத்து நோயாளிகளுக்கு அங்கு சிகிச்சை வழங்குவது என்பது நோயாளிகளுக்கு வழங்கக்கூடிய சிகிச்சையின் தரத்தை பாதிக்கும். அதே போல இந்த மருத்துவ மாணவருடைய கல்வி தரத்தையும் பாதிக்கும். இது மாநில உரிமைகளுக்கு எதிரானது, இளம் மருத்துவ நலன்களுக்கு எதிரானது. எனவே நோயாளிகள் நலனுக்கு எதிரானது. எனவே ஒன்றிய அரசாங்கம் இந்த திட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கடுத்து மிக முக்கியமாக இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் சுகாதார நல மையங்கள் என்று சொல்லக்கூடிய ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர்ஸை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர் நாடு முழுவதும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டரில் நாடு முழுவதும் ஆயுர்வேதா, யுனானி, சித்தா, ஹோமியோபதி என்று சொல்லக்கூடிய ஆயுஷ் மருத்துவர்கள் நியமிக்கின்றார்கள். எனவே இந்த ஆயுஷ் மருத்துவர்கள் நியமிக்கின்ற பொழுது அந்த நியமனத்தோடு கூடுதலாக நவீன அறிவியல் மருத்துவம் படித்த மருத்துவர்களை நியமிக்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இந்தியா முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் அனைத்து ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டரிலும் MBBS படித்த, நவீன அறிவியல் மருத்துவத்தை படித்த மருத்துவர்களை நியமிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். அதன் மூலமாக இளம் மருத்துவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கடுத்து மிக முக்கியமாக தனியார் அரசு மருத்துவமனைகளை தனியார் மயமாக்கின்ற போக்கு மிக அதிகமாக அதிகரித்து வருகிறது. இந்தியா முழுவதும் அரசு மருத்துவமனைகள் தனியாருக்கு தாரை வார்க்கப்படுகிறது. மாவட்ட மருத்துவமனை தனியாருக்கு கொடுத்து அதன் மூலமாக தனியார் பொது பங்களிப்பு அடிப்படையில் PPP மாடலில் நாடு முழுவதும் மருத்துவர்களை துவங்குகிறார்கள். பல மாநிலங்களில் பிரைமரி ஹெல்த் சென்டர் தனியார் கொடுத்துட்டாங்க, வட்டார மருத்துவமனை தனியார் கொடுத்துட்டாங்க, மாவட்ட மருத்துவமனை தனியார் கொடுத்து அவங்க மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்கிறாங்க. இப்படிப்பட்ட மோசமான தனியார் மயமாக்கல் என்பது மக்கள் நலனுக்கு எதிரானது. அரசு மருத்துவமனை தனியார் மயமாவது மக்கள் நலனுக்கு எதிரானது. இலவசமாக சிகிச்சை கிடைப்பது பாதிக்கும். ஆனால் அதே சமயத்தில் இளம் மருத்துவருடைய அரசு பணியையும் பாதிக்கும். இளம் மருத்துவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு கிடைக்காது. அரசு மருத்துவர்கள் தனியாருக்கு போயிட்டா எவ்வாறு இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்த முடியும்? எவ்வாறு இளம் டாக்டர் வேலைவாய்ப்பு கிடைக்கும்? எனவே இது அப்பட்டமாக அரசு மருத்துவ பணிகளை ஒழித்து கட்டுவதாகும், சமூக நீதிக்கு எதிரானதாகும். எனவே இத்தகைய மோசமான தனியார் மயமாக்கல் போக்கை ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் கைவிட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். நாளைய தினம் இந்தியா முழுவதும் 25 லட்சம் மாணவர்கள் நீட் தேர்வை எழுதுகிறார்கள். அதாவது +2 முடித்துவிட்டு MBBSல சேர்வதற்கு மற்ற மருத்துவ படிப்பில் சேர்வதற்கு நீட் தேர்வு எழுதுகிறார்கள். அந்த மாணவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்கள் வந்து இந்த ஹால் டிக்கெட் பெறுவதில் ஏராளமான குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கு. அந்த ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோஸ் டவுன்லோட் ஆகலைங்கள செய்தியெல்லாம் வருகிறது. எனவே அந்த குறைபாட்டை எல்லாம் ஒன்றிய அரசு உடனடியாக சரி செய்ய வேண்டும். அதே போலவே நீட் தேர்வு எழுதக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தம்பி அவன் ஸ்டூடெண்ட் இப்போ வந்து ராஜஸ்தானில் பிரைமரி ஹெல்த் சென்டரில் தனியார் கொடுத்தாங்க. அதே மாதிரி சில வட்டார மருத்துவமனையும் அவங்க வந்து தனியார் கொடுத்தாங்க. கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா போன்ற பல மாநிலங்களை பார்த்தீங்கன்னாக்க மாவட்ட மருத்துவமனை தனியார் கொடுத்து
இல்லை, சொல்லுவேன் சார்.
அந்த ப்ராசஸ் வருது.
2017லேயே வந்து சில மாவட்ட மருத்துவமனைகளுடைய ஒரு பகுதியை இந்த மாதிரி பிபிபி மாடலை கொடுப்பதற்கான கையெழுத்தை தமிழக அரசாங்கம் 2017லேருந்தே போட ஆரம்பிச்சு. இதெல்லாமே ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஏற்கனவே குறிப்பிட்ட சில மாவட்ட மருத்துவக் கல்லூரிகளோடு இணைந்த சில பகுதிகளை தனியாருக்கு பிபிபி மாடல் வழங்குவதற்காக கையெழுத்து போடப்பட்டாகிவிட்டது.
எங்கள் ஸ்டூடெண்ட்
அதுதான் வந்து நம்ம பார்க்கணும்.
இல்லை, இப்பயும் தனியார் தமிழ்நாட்டில் இருக்கிற நான் சொல்ல வர்றேன். அதில் பல மாநிலங்களில் பிரைமரி ஹெல்த் தனியார்ட்ட போயிருக்கு. இன்னும் சொல்ல போனால் குஜராத்தில் வந்து மோடி அவர்கள் வந்து அங்கே சீஃப் மினிஸ்டராக இருக்கிறப்ப அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கட்ச் மாவட்டத்தில் ஒரு மருத்துவமனை, மாவட்ட மருத்துவமனை, 300 படுக்கை உள்ள மாவட்ட மருத்துவமனை, அதையே அதானி கொடுத்துட்டாங்க. இப்போ அதானி பேரில் அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நடக்கிறது. அங்கே வந்து பிரைவேட் மெடிக்கல் காலேஜ் மாறிடுச்சு, அதானியுடைய மெடிக்கல் காலேஜாக மாறிடுச்சு. சித்தூரில் அதே மாதிரி மாவட்ட மருத்துவமனை தனியார் கொடுத்து அது சென்னையை தெரிந்த ஒரு பிரபலமான தனியார் மருத்துவமனை ஏற்று நடத்துகிறது. அந்த மாதிரி போயிடுச்சு. அதேமாதிரி நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா தனியார் பொது பங்களிப்பு அடிப்படையில் ஏராளமான மாவட்ட மருத்துவமனைகளை தனியார் கொடுத்து அங்கெல்லாம் தனியார் மருத்துவமனை நடத்துகிறாங்க. இது எல்லாமே நீங்கள் இணையதளத்தில் பார்க்கலாம். ராஜஸ்தானில் ரன்னிய பிரைமரி ஹெல்த் சென்டர் என்ற அடிப்படையில் பிரைமரி ஹெல்த் சென்டர் தனியார் கொடுக்கப்பட்டு விட்டது. அது மிக மோசமான நிலைமையை ராஜஸ்தானில் உருவாக்கியிருக்கு. அந்த மாடல் இந்தியா முழுவதும் வந்துட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா பே வார்டு சிஸ்டத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. நீண்ட காலம் நடைமுறையில் இருக்குது. ஹெல்த் இன்சூரன்ஸ் மூலமாக ஒவ்வொரு மருத்துவமனையிலும் தனித்தனி வார்டை உருவாக்குறாங்க. அப்போ அதில் பணியாற்றவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தின் கீழே பணியாற்றக்கூடிய நிலைமை இருக்கிறது. அவங்களுக்கு காப்பீடு திட்டத்தின் மூலமாக தான் ஊதியம் வழங்கப்படுகிறது. அதிலே முறையாக இடஒதுக்கீடுல நடைமுறைப்படுத்துறதே இல்லை. அந்தந்த மருத்துவமனைகளை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. இதுதான் தனியார் மயமாக்கல். அப்போ வந்து முழுமையாக மருத்துவமனை தனியார் கொடுக்குற ஒரு போக்கு இருக்குது. அதே போலவே பார்ட் பார்ட்டாக பிச்சு பிச்சு கொடுக்குற போக்கு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் பார்ட் பார்ட்டாக பிச்சு கொடுக்குற வேலை நடந்துட்டு இருக்கு. அப்போ இது வந்து ஏற்புடையதில்லை. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏராளமான மருத்துவமனைகளில் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் நிரந்தர அடிப்படையில் டைப்பிஸ்டையோ லேப் டெக்னீஷியோ போடுறதில்லை. அவங்களாம் அரசு பணியாளர்கள் கிடையாது. அந்தந்த மருத்துவமனைகள் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழே தற்காலிகமும் ஒப்பந்த அடிப்படையில் எல்லாரும் போட்டுக்கிறாங்க. அதில் இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. வெறும் 8,000 9,000 10,000 தான் சம்பளம் வாங்குறாங்க. இதுவே ஒரு தனியார் மயமாக்கல் தான். இந்த முயற்சியே தனியார் மயமாக்கல் தான். இது வந்து நிரந்தர வேலைவாய்ப்பை ஒழித்து கட்டுகிறது, சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட போக்கை தமிழ்நாடு அரசு அனுமதிக்கக்கூடாது, ஒன்றிய அரசு அனுமதிக்கக்கூடாது. இந்த கொள்கையில் மாற்றம் வர வேண்டும். எனவே அந்த போக்கு இப்போ வந்து மருத்துவர்கள் மத்தியில் வந்து விட்டது. தமிழ்நாட்டில் நீ பார்த்தீங்கன்னா டென்டல் டாக்டர்ஸ் வந்து எல்லாமே தினக்கூலி அடிப்படையில் தான் அவங்க பணியாற்றுகிறார்கள், அவுட் சோர்சிங் முறையில் பணியாற்றுகிறார்கள். எனவே இதெல்லாம் அவுட் சோர்சிங்கில் போட்டால் என்ன அர்த்தம்? தனியார் மயமாக்கல் தான். எனவே இத்தகைய போக்கை தமிழ்நாடு அரசு அனுமதிக்கக்கூடாது. எனவே சமூக நீதியை காக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கம் சமூக நீதியை காக்க வேண்டும். நிரந்தர அடிப்படையில் மட்டுமே மருத்துவத்துறை பணியாளர் நியமிக்க வேண்டும். எனவே இன்றைக்கு இந்த எம்ஆர்பி தேர்வை 8,000 பயிற்சி மருத்துவர்கள் எழுதக்கூடிய வகையில் அந்த அப்ளை செய்வதற்கான இறுதி நாளை மே மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்கு தள்ளி வைக்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி. ஒரு செல்ஃபோன் திரும்ப கொடுத்து ஒரு ஃபோன் இந்த வெளியில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க, அவங்கள வர சொல்லிருங்களா?
ஜுடின்.
யாராச்சும் ஸ்டூடெண்ட் தானே, வெளியில் யார் இருக்காங்களா? வேறு யாரும்? மருத்துவ நலன் கருதி செய்தியை நன்றாக வெளியிடும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.